நட்பால் இணைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு அருமையான கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்மள நிறைய பேர் இந்த ஜாப்பை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தோம். ஸோ அது எதுன்னு பார்த்தீங்கன்னா Group 4 notification தான் இப்போது TNPSCயில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. கிட்டத்தட்ட 6244 வேக்கன்சிஸ் வந்து அவங்க இப்போ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா 32 விதமான பதவிகளுக்கு தான் இந்த வேக்கன்சிஸ் வந்து அவங்க இப்போ போட்டிருக்காங்க. ஸோ இதற்கு நீங்கள் முதல்ல அப்ளை பண்ணுறா இருந்தால் ஆன்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண வேண்டி வரும். இதற்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 28/2/2024 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன மாதிரியான பதவிகள்னு பார்த்தீங்கன்னா junior assistant, typist, steno typist, personal assistant to chairman, junior executive, private secretary, laboratory assistant, village administrative officer, இப்படி கிட்டத்தட்ட ஒரு 32 விதமான பதவிகளுக்கு தான் இப்போ வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதற்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பதவியை பொறுத்தும் அப் டு 75,900 வரைக்கும் அவங்க சொல்லியிருக்காங்க. வயது பார்த்தீங்கன்னா எல்லா பதவிக்குமே மினிமம் 18 வயது கம்ப்ளீட் ஆகிருக்கணும். அதே போல் நிறைய போஸ்டிங்க்கு ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. கல்வி தொகுதி பார்த்தீங்கன்னா 10th, 12th, ITI, diploma, டிகிரியில் எனி டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் டேட் பார்த்தீங்கன்னா 9/6/2024 அன்னைக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயில்ஸை நம்ம இப்போ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த notification. Tamil Nadu public service commission TNPSCயில் தான் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. Group 4க்கான நோட்டிஃபிகேஷன் தான் இதை போட்டிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் பார்த்தீங்கன்னா date of notification, notification release பண்ண தேதி பார்த்தீங்கன்னா 30/1/2024 அன்றைக்கி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 28/2/2024 நைட்டு 11:59க்கு முன்னாடி அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதே போல் அப்ளிகேஷன் கரெக்ஷன் விண்டோ பீரியட் பார்த்தீங்கன்னா 4/3/2024 12/1லேருந்து 6/3/2024 11:59 வரைக்கும் அந்த டைம் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் அப்ளை பண்ண அப்ளிகேஷனில் ஏதாவது கரெக்ஷன் பண்ணணும்னா இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் வந்து அந்த விண்டோ பீரியட் ஓப்பன் பண்ணி கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஓகேவா? Date and time of examination இது பார்த்தீங்கன்னா 9/6/2024 அன்னைக்கு காலையில் 9:30 மணிலேருந்து 12:30 மணிக்குள்ளே இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா முதல்ல OTR one time registration first create பண்ணணும். அதுக்கப்புறமா தான் ஆன்லைன் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ண வேண்டியிருக்கும். ஓகேவா? So one time registration create பண்ணுறதுக்கு முதல்ல நீங்கள் 150 ரூபா பே பண்ணி தான் அந்த ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் க்ரியேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சு நீங்கள் இதுக்கு அப்புறமா TNPSCயில் போடக்கூடிய எந்த ஒரு நோட்டிஃபிகேஷனாக இருந்தாலும் அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அந்த OTR one time registration பார்த்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு வேலிட். ஓகேவா?
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆப்ஷன் சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே பார்த்தீங்கன்னா forest guard, forest guard with driving licence, forest watcher and forest watcher tribal youth, இது எல்லாமே இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே வந்து இதுக்கான போஸ்டிங்கையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் போஸ்ட்டு வந்து செலக்ட் பண்ணும்போது அதில் போஸ்ட் ஆப்ஷன் ஒன்று வரும். ஸோ அது வந்து அந்த அப்ளிகேஷன்லேயே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது கேண்டிடேட்ஸுக்கு வந்து ஒருவேளை இந்த forest guard or forest watcher, so இந்த போஸ்டிங் தான் வேணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடியவங்க only shall select the option சொல்லிட்டு இங்கே ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இதை சூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா இன்னொரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டிங், அதாவது forest guard or forest watcher, இந்த ரெண்டு போஸ்டிங்குமே எனக்கு வேண்டாம், இதை தவிர வேறு போஸ்டிங்காக இருந்தால் ஓகே அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இங்கே வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா, post other than forest guard or forest watcher, இப்படி கொடுத்துருக்கிற அந்த ஆப்ஷனை சூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அப்படி இல்லைன்னா எனக்கு எந்த போஸ்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா இங்கே கீழே select all the post அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், ஆல் the போஸ்ட்னு சொல்லிட்டு. ஸோ அதை கிளிக் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்ததாக போஸ்ட் அண்ட் வேகன்சிஸ். இது பார்த்தீங்கன்னா இங்கே ஒவ்வொரு போஸ்டிங்கோட நேமையும் கொடுத்து அதுக்கான போஸ்ட் கோட் அதுக்கு நேராக கொடுத்து அதுக்கான name of the service or organisation எங்கே அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணி அங்கே நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் எவ்வளவுங்கிறதையும் மென்ஷன் பண்ணி அவங்களுக்கான ஸ்கேல் ஆஃப் பே எவ்வளவு அப்படிங்கிறதையும் இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 32 விதமான போஸ்டிங் நேமாக அவங்க இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர், இதுக்கான போஸ்டல் கோட் கொடுத்து ஸோ இதற்கான வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா 108 வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஸ்கேல் ஆஃப் பே அதுக்கு நேரவே இங்கே கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அடுத்ததாக நேம் ஆஃப் the post பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் நான் செக்யூரிட்டி, இதுக்கு 2442 வேகன்சி சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஜூனியர் அசிஸ்டன்ட் செக்யூரிட்டி, இதுக்கு 44 வேகன்சி, ஜூனியர் அசிஸ்டன்ட் 10 வேகன்சி, junior assistant 27 vacancy. இங்கே பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் ஜூனியர் அசிஸ்டன்ட் அப்படின்ட்டு கொடுத்துருப்பாங்க. தனித்தனியாகவே ஜூனியர் அசிஸ்டன்ட் தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஆனால் இதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அந்த name of the service or organisation வந்து மாறும். ஸோ அது தனித்தனியாக இங்கே மென்ஷன் பண்ணனால இங்கே தனித்தனியாக அவங்க கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ அப்படி பார்க்கும்போது அடுத்தது ஜூனியர் அசிஸ்டன்ட், இதுலேயே நிறைய வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக டைப்பிஸ்ட், இதில் பார்த்தீங்கன்னா Tamil Nadu ministerial judicial ministerial secretariat legislative assembly secretariat service, இங்கே பார்த்தீங்கன்னா 1653 வேகன்சி போட்டிருக்காங்க டைப்பிஸ்ட்டுக்கு. ஓகேவா? ஸோ அடுத்ததாக மறுபடியும் டைப்பிஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா Tamil Nadu cooperation for development women limited, இங்கே பார்த்தீங்கன்னா 3 வேகன்சி போட்டிருக்காங்க. அடுத்தது typist Tamil Nadu small industry corporation limited, இந்த இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா 3 வேகன்சி போட்டிருக்காங்க. ஸோ இப்படி டைப்பிஸ்ட்டுக்கும் தனித்தனியாக அவங்க வந்து இங்கே வேகன்சி போட்டிருக்காங்க.
அடுத்ததாக ஸ்டெனோ டைப்பிஸ்ட் கிரேட் 3, இது பார்த்தீங்கன்னா Tamil Nadu ministerial judicial ministerial service, இங்கே பார்த்தீங்கன்னா 441 வேகன்சி போட்டிருக்காங்க. அடுத்ததும் அதே போல் ஸ்டெனோ டைப்பிஸ்ட் பார்த்தீங்கன்னா Tamil Nadu corporation for development of women limited, இங்கே 2 வேகன்சி சொல்லியிருக்காங்க. அதே போல் அடுத்தது steno typist Tamil Nadu text book and educational services corporation, இங்கே 2 வேகன்சி சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா personal assistant to chairman steno typist 2, இது பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி சொல்லியிருக்காங்க. Personal clerk to managing director managing general manager steno typist 3, இது பார்த்தீங்கன்னா 2 வேகன்சி சொல்லியிருக்காங்க. ப்ரைவேட் செக்ரட்டரி கிரேட் 3, இது பார்த்தீங்கன்னா 4 வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸ், இது 34 வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் டைப்பிங், இது 7 வேகன்சி சொல்லியிருக்காங்க. ரிசப்ஷனிஸ்ட் கம் டெலிஃபோன் ஆப்ரேட்டர் ஒரு வேகன்சி சொல்லியிருக்காங்க. மில்க் ரெக்கார்டர் கிரேட் 3 15 வேகன்சி சொல்லியிருக்காங்க. லெபரட்டரி அசிஸ்டன்ட் 25 வேகன்சி சொல்லியிருக்காங்க. பில் கலெக்டர் 66 வேகன்சி சொல்லியிருக்காங்க. Senior factory assistant 49 vacancy. Forest guard 171 vacancy. Forest guard with driving licence 192 vacancy. Forest watcher 526 vacancy. Forest watcher tribal youth இது 288 vacancy. Junior inspector of cooperative societies இது ஒரு வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ மொத்தம் 6244 வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டைப் ஆஃப் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் இருக்கும், OMR மெத்தடில். ஸோ பார்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்ட்டாக கொடுத்துருக்காங்க, பார்ட் ஏ பார்ட் பின்ட்டு. பார்ட் ஏ பார்த்தீங்கன்னா Tamil eligibility cum scoring test, அது வந்து 100 கொஸ்டின் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு 150 மார்க் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்ட் பி ஜென்ரல் ஸ்டடீஸ், அதுக்கப்புறமா aptitude and mental ability test. இது பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸில் 75 கொஸ்டினும் ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டி டெஸ்ட்டில் 25 கொஸ்டின் இருக்கும். மொத்தம் இதுக்கு 150 மார்க் சொல்லியிருக்காங்க. ஸோ டோட்டலாக 200 கொஸ்டினுக்கு 300 மார்க் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டைம் டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 3 ஹவர்ஸ் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து நீங்கள் செலெக்ஷன் ஆகணும் அப்படின்னு நினைக்க மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க் பார்த்தீங்கன்னா 90 மார்க் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்ததாக ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 18 வயசு கம்ப்ளீட் ஆகி இருக்கணும். அதே சமயம் 32 வயசுக்கு உள்ளே தான் இருக்கணும். 32 வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கக்கூடாது, 32 வயசுக்கு உள்ளே தான் இருக்கணும். அதே சமயம் எக்ஸப்ட் ஃபார் the போஸ்ட்னு சொல்லிட்டு இங்கே சில போஸ்ட் கொடுத்துருக்காங்க. Village administrative officer, forest guard, forest guard with driving licence, forest watcher and forest watcher tribal youth. So இவங்களை தவிர மீதி எல்லா போஸ்டிங்குமே வந்து 32 வயசுக்குள்ளே தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஏஜ் கன்செஷன் சொல்லிட்டு ஒவ்வொரு போஸ்டிங்க்குமே வந்து age relaxation maximum age limit எவ்வளோ இருக்கலாம் அப்படிங்கிறது வந்து அவங்க இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் வந்து அந்த மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் மாறும் அந்தந்த கேட்டகரியை பொறுத்து. ஸோ நான் ஒரு சிலர் மட்டும் நான் இப்போ உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் இதுக்கு பார்த்தீங்கன்னா SCs, SCAs, STs and destitute widow of all communities இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 42 வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க.
அடுத்ததாக MBCs, DCs, BC, OBCMs and BCMS இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 42 வயசு வரையும் சொல்லியிருக்காங்க. அதே போல் அடுத்ததாக junior assistant non security, junior assistant security, junior assistant, அதுக்கப்புறமா டைப்பிஸ்ட்டு, ஸோ அதுலேருந்து ஆரம்பித்து அப்படியே வந்து சீரியல் நம்பர் 14 வரைக்கும் junior inspector of cooperative societies இந்த சீரியல் நம்பர் வரைக்கும் உள்ள போஸ்டிங்கு பார்த்தீங்கன்னா SCs, SCS, STs and ST widows of all communities இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 37 வயசு வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் சொல்லியிருக்காங்க. அதே போல் இவங்களுக்கு MBCs, DCs, BC, OBCMs and BCMS இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 34 வயசு வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்ததாக சீரியல் நம்பர் 15 ஆரம்பித்து, அதாவது junior assistant steno typist, personal assistant to chairman, steno typist grade 2, இப்படி இதில் ஆரம்பித்து சீரியல் நம்பர் 15 ஆரம்பித்து அப்படியே கீழே வந்தீங்கன்னா சீரியல் நம்பர் 28 வரையிலும், அதாவது ஜூனியர் அசிஸ்டன்ட் சொல்லி முடியும், அது வரையிலும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரெண்டு கேட்டகரிக்குமே பார்த்தீங்கன்னா நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் தான் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்ததாக சீரியல் நம்பர் 29, 30, 31, 32, அதாவது forest guard, forest guard with driving licence, forest watcher, forest watcher tribal youth, இந்த 4 போஸ்டிங்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு கேட்டகரியில் உள்ள எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து 37 வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா எஜுகேஷ்னல் அண்ட் டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து ஒவ்வொரு போஸ்டிங்குமே மென்ஷன் பண்ணி அதுக்கான சர்வீஸ் ஆர் ஆர்கனைசேஷனையும் மென்ஷன் பண்ணி அந்த போஸ்டிங்க்கான குவாலிஃபிகேஷன் என்ன இருக்கணும் அப்படிங்கிறதையும் இங்கே தனித்தனியாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஒவ்வொரு போஸ்டிங்குமே. ஓகேவா? ஸோ எல்லாம் சொன்னால் வீடியோ லென்த்தாக போயிடும். ஸோ நான் ஒரு சிலதை இப்போ நான் உங்களுக்கு படித்து காமிச்சிடுறேன். ஓகேவா? வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர், அதுக்கப்புறமா junior assistant non security, junior assistant security, அடுத்ததாக ஜூனியர் அசிஸ்டண்ட், அதாவது சீரியல் நம்பர் 1, 2, 3, 4 இந்த 4 போஸ்டிங்க்கும் பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் வந்து must possesses minimum general educational qualification தான் அவங்க சொல்லியிருக்காங்க மொதல் 4 சீரியல் நம்பருக்கும். ஓகேவா? ஸோ அடுத்ததாக சீரியல் நம்பர் 5 and 6, அதாவது ஜூனியர் அசிஸ்டண்ட் அந்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா a degree from a recognised university or இன்ஸ்டிடியூஷனில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்ததாக சீரியல் நம்பர் 7 ஜூனியர் அசிஸ்டண்ட், இதுக்கு பார்த்தீங்கன்னா a degree from a recognised university or institution. அடுத்ததாக preference shall be given to law graduates if other things are being equal among law and non law graduates சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் நினைக்கலாம் இந்த ஜூனியர் அசிஸ்டண்ட்டு தான் எல்லாமே இருக்குது, ஆனால் ஒரு சிலதுக்கு வேறு குவாலிஃபிகேஷனும் இன்னொரு சிலதுக்கு வேறு குவாலிஃபிகேஷனும் சொல்லியிருக்காங்களேன்ட்டு. அது என்னென்னா அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு அந்த போஸ்டிங் போகும்போது அங்கே என்ன தேவையோ அதுக்கான குவாலிஃபிகேஷனை தான் அவங்க வந்து இங்கே ப்ரிஃபர் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இதே போல் தான் ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் அவங்க தனித்தனியாக என்ன குவாலிஃபிகேஷனுங்கிறதையும் அவங்க இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்படியே கீழே வந்தீங்கன்னா அடுத்ததாக டைப்பிஸ்ட் போஸ்டிங், இதுக்கு பார்த்தீங்கன்னா என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணுங்கிறதெல்லாம் இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்படியே கீழே வந்தீங்கன்னா ஸ்டெனோ டைப்பிஸ்ட் கிரேட் 3 இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன, இப்படி எல்லா போஸ்டிங்க்குமே அவங்க வந்து தனித்தனியாக அந்த குவாலிஃபிகேஷன் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். மினிமம் ஜெனரல் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதையும் அவங்க இங்கே கீழே வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஓகேவா? ஸோ ஒன்ஸ் இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறாந்தா முதல்ல வந்து இதுக்கான சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் என்னென்னலாம் நீங்கள் அப்லோட் பண்ண வேண்டி வருமோ அதெல்லாம் ப்ராப்பராக எடுத்து வச்சுக்கோங்க. அதே போல் உங்களுடைய ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் இது எல்லாமே கிளியராக அதில் சொல்லியிருக்கிற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இதில் அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அனெக்சர் 1ல் how to apply online சொல்லிட்டு இங்கே டீட்டெயிலாக எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எந்த வெப்சைட்டில் போய் பண்ணணும், அதுக்கப்புறமா OTR எப்படி க்ரியேட் பண்ணணும், அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி அப்ளை பண்ண ஆரம்பிக்கணும், எல்லாமே வந்து அவங்க இங்கே ஸ்டெப் பை ஸ்டெப் கொடுத்துருப்பாங்க. அதே சமயம் நான் சொன்னேன் இல்லையா, ஸோ இங்கே பார்த்தீங்களா இதுலேயே வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க உங்களுடைய ஃபோட்டோகிராஃப் இது பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு 3 மந்த்ஸுக்கு உள்ளே எடுத்த ஃபோட்டோவாக இருக்கணும். அதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 20 KB to 50 KB தான் இருக்கணும். அதே போல் அந்த ஃபோட்டோவை சேவ் பண்ணும்போது photograph.jpg அப்படின்னு தான் சேவ் பண்ணணும். அதே போல் தான் சிக்னேச்சரும் என்ன சைஸில் இருக்கணுங்கிறது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது என்ன ஃபைல் நேமில் சேவ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா என்ன DPIயில் இருக்கணும், 200 DPI ரெசல்யூஷனில் இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்ததாக நீங்கள் எப்படி அப்ளை பண்ண ஆரம்பிக்கணும், இது எல்லாமே வந்து அவங்க இதுக்கு கீழேயே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். ஓகேவா? அதே போல் எக்ஸாமினேஷன் சென்டர் டீட்டெயிலும் அவங்க வந்து இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. இதை பார்த்தாலும் உங்களுக்கே தெரியும். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து அவங்க தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதே போல் எக்ஸாமினேஷன் ஃபீஸ் எவ்வளவு, இது எல்லா டீட்டெயிலுமே வந்து அவங்க இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறாந்தா முதல்ல இந்த நோட்டிஃபிகேஷனை ஒரு வாட்டி கிளியராக தரவாக படித்து பார்த்துட்டு அதில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வைக்கணும், என்னென்ன சைஸில் இருக்கணும், என்ன ஃபார்மேட்டில் இருக்கணும், இது எல்லாமே கிளியராக ஒரு வாட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிங்க. ஓகேவா? இந்த நோட்டிஃபிகேஷனோட லிங்க், அதுக்கப்புறமா இந்த மெயின் வெப்சைட்டோட லிங்க், அதுக்கப்புறமா ஸோ இதுதான் அந்த நோட்டிஃபிகேஷன். ஸோ இது கீழே அப்ளை ஆன்லைன் இருக்கு இல்லையா, ஸோ இதை கிளிக் பண்ணி தான் நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிக்க வேண்டியிருக்கும். ஓகேவா? தகுதியுள்ள நண்பர்கள் எல்லாரும் அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.